அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாசி யோசி பன்னாட்டு அமைப்பு 2020இல் தொடங்கப்பட்டு கடந்த 4-5 ஆண்டுகளாக மிகவும் சிறப்பாக பணியாற்றி வருகிறது, சிறப்பாக சேவை செய்து வருகிறது. ஏறத்தாழ 3000 மாணவி மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டுதல்களை நடத்துகின்றது. அதாவது வழிகாட்டுதல் என்பது கல்வி மட்டுமல்லாமல் திறன் மேம்பாடு போன்றவைகளையும் செய்வதில் மிக்க மகிழ்ச்சி. அத்துடன் இந்த நிறுவனம், இந்த அமைப்பு குறிப்பாக மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக திகழ்கின்றது. மலைவாழ் மக்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் போன்றவர்களின் நலனுக்காக இந்த அமைப்பு உழைப்பதில் மிகவும் சிறப்பாக உள்ளது. இந்த நிகழ்வில் பங்கேற்பதில் நானும் மிக்க மகிழ்வு கூறுகிறேன். இத்துடன் இந்த அமைப்பில் தலைமை உரையாற்றிய Devendiran மற்றும் ராசகவி, ராசவேல்முருகன், அர்ச்சனா அவர்களுக்கும், சிறப்புரை வழங்கிய நீதி அரசர் மாண்பமை we. Ramasubramanian ஐயா அவர்களுக்கும், சிறப்புரை மேலும் வழங்கி சென்ற உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கும் மற்றும் சிறப்புரை வழங்க வருகை புரிந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பாராட்டுகளை பெற்றுக்கொண்டிருக்கும் சாதனையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் காணொலி வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி உறுகிறேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐவருமே பெண்கள். பெண்களுக்கான இந்த நிகழ்ச்சி ஏன் தேவை, இதற்கான வரலாற்று பின்னணி ஏன் என்று பார்த்தால் இதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. ஏன் பெண்மையை நாம் கொண்டாட வேண்டும், பெண்மையை ஏன் போற்ற வேண்டும், பெண்மையின் சிறு சிறு வெற்றிகளையும் பெரும் வெற்றிகளாக எதற்கு கொண்டாட வேண்டும் என்ற பல்வேறு காரணங்கள் இதற்கு உள்ளன. அந்த காரணங்களின் அடிப்படையிலே இந்த விழாக்கள், இந்த அங்கீகாரங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றன. அத்துடன் இன்று இந்த விழாவின் சாதனையாளர்களாலும் அனைவருமே சாதாரண சாதனைகளை செய்து விடவில்லை, மாபெரும் சாதனைகளை செய்து உள்ளார்கள். அதன் அடிப்படையில் இவர்கள் நாளை அந்த அவர்கள் சார்ந்த சமூகத்திற்கு ஒரு மாபெரும் வழிகாட்டியாகவும் ஊக்கமாகவும் இருப்பார்கள் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை அமைக்கப்பட்டுள்ளதாக கருதுகிறேன். வரலாற்றை உற்று நோக்கினால் மனித இனம் தோன்றிய காலத்திலிருந்து ஆரம்பத்தில் வேட்டையாடியாக தொடங்கிய காலத்திலிருந்து ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தி கொண்டே வந்தார்கள். அது புதிய உலகம் வந்த பிறகும் வேட்டையாடி காலம் முடிந்து அடுத்து கற்காலம், அடுத்து அனைத்து காலங்களும் முடிந்து இன்றைய ஜனநாயக அமைப்புகள் வரும் வரை ஆண்கள் பெண்களுக்கான பாலினம் சார்ந்த வேறுபாடுகள் இந்த சமூகத்தில் மிகவும் ஆழமாக வேரூன்றியுள்ளது. அத்துடன் அது ஆழமாக வேரூன்றி இருப்பது மட்டுமல்லாமல் பெண்களே தான் ஆண்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்ற மனநிலை அது பெண்களுக்கே ஏற்பட்டுள்ளது என்பது மிகவும் வருந்தப்படக்கூடிய ஒரு செய்தியாகும். அதன் அடிப்படையில் இந்த பாலினம் சார்ந்த வேறுபாடுகள், பாலினம் சார்ந்த குற்றங்கள் இன்றும் மறையவில்லை, இன்றும் தொடர்ந்து கொண்டுள்ளன. வரலாற்றை உற்று நோக்கினால் அரசியல் உரிமைகள் பெண்களுக்கு சமமாக வழங்கப்படவில்லை. 1918ஆம் ஆண்டு வரை பெண்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. அது அமெரிக்காவில் 200 ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி அதன் அடிப்படையில் 1918இல் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கும் சட்டம் இயற்றப்பட்டது. அது இந்தியாவில் சுதந்திரம் கிடைத்தவுடன் பெண்களுக்கும் ஓட்டுரிமை வழங்கப்பட்டது. இந்த ஒவ்வொரு வரலாற்று பின்னணிக்கும் ஒரு காரணம் உண்டு. இன்றும் நமது ஜனநாயகத்தில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு வழங்குவது கூட ஒரு பெரிய போராட்டமாக தொடர்ந்து கொண்டுள்ளது. ஆண் பெண் இந்த சமூகத்தில் ஆண்களும் 50% ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கும் அனைத்து வழங்கப்பட வேண்டும் வாதிகளின் கருத்தாக இருந்த பொழுதிலும் ஆண் சமூகம் அதற்கு இதுவரை இடம் அளிக்கவில்லை. அதன் அடிப்படையிலே இதை போன்ற சாதனைகள் பெண் சாதனையாளர்கள் மிகவும் போற்றப்பட வேண்டிய நிலையில் உள்ளார்கள். அரசியல் உரிமை மறுக்கப்பட்ட காலங்கள் உண்டு. அரசியல் உரிமை இப்பொழுது கொடுக்கப்பட்டு வந்து கொண்டுள்ளது. இன்னும் முழுமையாக வழங்கப்படவில்லை. கல்வி உரிமை இன்னும் முழுமையாக பெண்களுக்கு சென்றடையவில்லை. கடந்த நூற்றாண்டு வரை பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. பெண்கள் வந்து ஒரு பொருளாக, ஒரு போதைப் பொருளாக மட்டுமே இந்த சமூகத்தில் பார்க்கப்பட்டனர். பெண்களுக்கென்று தனிப்பட்ட வேலைகள் ஒதுக்கப்பட்டன. பெண்கள் சமையல் மட்டுமே செய்ய வேண்டிய ஒரு பாத்திரங்களாக, ஒரு கருவிகளாக இருந்தனர். அவர்களின் கையில் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள் என்றார் பெரியார். இந்த சமூக சீர்திருத்தம் என்பது, பெண்களுக்கான சீர்திருத்தம் என்பது தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களின் அடிப்படையில் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. பெண் கல்வியை பாராட்டியதற்காக யூசுப் மலாலா என்ற 10ஆம் வயது சிறுமி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடைப்பட்ட பகுதியில் குண்டுகளால் துளைக்கப்பட்டாள். அது கல்வி உரிமைக்காக போராடிய காலம், பெண் கல்விக்கான போராட்டம் நடைபெற்றது. பெண் கல்விக்காக நாம் பாரதியார், பாரதிதாசன் போன்ற கவிஞர்களும் மிகவும் பாடியுள்ளார்கள். அதற்கடுத்து சுகாதார உரிமையும், பெண்களுக்கான சுகாதார உரிமையும் சமமாக கிடைப்பதில்லை. அதற்கு அடுத்து பெண்களுக்கான சொத்துரிமையிலும் இதுவரை சமமாக பங்கு இல்லை. 1989ஆம் ஆண்டுதான் தமிழக அரசு பெண்களுக்கான சொத்தில் சம பங்கு, சம உரிமை வழங்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தது. இப்படி பெண்கள் சார்ந்த விடயங்கள், ஆண்கள் பெண்கள் இரண்டு சொத்துரிமை, அரசியல் உரிமை, கல்வி உரிமை, இப்படி பல உரிமைகளை நாம் பார்த்தோமானால் இந்த சமூகம் பெண்களை ஆண்களுக்கு நிகராக என்றும் கருதியது இல்லை. அதன் அடிப்படையில் தான் பெண்களின் முன்னேற்றமும் பெண்களின் சாதனைகளும் இந்த சமூகம் தொடர்ந்து பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும். இந்த பெண்கள் இவர்கள் செய்யும் ஒவ்வொரு சாதனையும் அவர்கள் அந்த பெண்ணியம் சார்ந்த சமூகத்தை மேலும் கொண்டு வருவதற்கு ஒரு ஊன்றுகோலாக அமையும் என்பதின் அடிப்படையில் இது நடைபெற்று கொண்டுள்ளது. இன்றும் பாலியல் சார்ந்த வன்முறைகள் பெண்களுக்கு எதிராகவும் சிறுமிகளுக்கு எதிராகவும் அதிகம் நடைபெற்று கொண்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த வாசி யோசி அமைப்பு இன்று அனைத்து பெண் சாதனையாளர்களை அழைத்து ஒரு பாராட்டு விழாவை நடத்துவது மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக நான் கருதுகிறேன். இதில் முதலில் நாம் எடுத்துக்கொண்டால் முத்தமிழ்ச்செல்வி நாராயணன் அவர்கள் 12ஆம் வகுப்பு முடிந்ததும் திருமணமாகி 2 குழந்தைக்கு தாயாராகி தனது பெண் அடையாளத்தை இந்த சமூகத்திற்கு வழங்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாபெரும் போராட்டம் நடத்தி இன்று பல்வேறு கண்டங்களில் பல்வேறு சிகரங்களை தொட்டு இமயத்தின் உச்சம் தொட்டு வந்துள்ளார். நாம் சாதாரண சாதனை புரிந்தாலே இமாலய சாதனை என்போம். அவர் உண்மையிலே இமாலய சாதனை தான் புரிந்து வந்துள்ளார். அந்த இமயத்தில் ஏறுவது என்பது உடல் உறுதி மட்டுமல்ல, அதற்கு தேவையான மன உறுதி என்பது மிகவும் முக்கியமானதாகும். நான் இமாச்சல் பிரதேசத்தில் 5000 மீட்டர் உயரத்தில் உள்ள மாவட்டத்தில் பணிபுரிந்துள்ளேன். அங்குள்ள குளிர் எவ்வாறு இருக்கும் என்று தெரியும். குளிர் ஊசி போல் உடம்பை குத்தி கிழிக்கும். அதுபோல் அங்கு சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் இருக்காது. இது அதாவது வாழ்விற்கும் சாவிற்குமான போராட்டம் மலையேறுதல் என்பது. அங்கு இருக்கும் அதாவது குறிப்பாக 2 சமூகங்கள் இங்கு மிகவும் சிரமமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கின்றன. ஒன்று மீனவ சமூகம், இன்னொன்று மலைவாழ் மக்கள். இவர்கள் இருவருக்குமான வாழ்க்கை வந்து சாதாரண வாழ்க்கை கிடையாது, மாபெரும் போராட்டமான வாழ்க்கை. அந்த இமயமலையில் நான் பணிபுரிந்துள்ளேன். அந்த இமயமலையில் இவர்கள் இமயமலைத்தின் உச்சியை தொடுவது என்பது ஒரு சாதாரண நிகழ்வாக நாம் எண்ணிவிடக் கூடாது. அது என்னை பொறுத்தவரையில் ஒரு உயிருக்கான போராட்டம், ஒரு அதையும் தாண்டி சாதிக்க வேண்டும் என்ற அந்த உறுதியான மன திட்பத்தினால் வளர்ந்த கதையாக தான் இருக்கும். அதை இவர்கள் இந்த இமயத்தின் சிகரம் மட்டுமல்லாமல் பல்வேறு கண்டங்களில் பல்வேறு சிகரங்களை தொட்டு இன்று ஒரு தமிழச்சியாக விருதுநகர் மாவட்டத்தின் ஒரு பெருமையாக நம்மோடு இருப்பது மிகவும் நம் மகிழ்வுற வேண்டிய தருணமாக நான் கருதுகிறேன். அவர்கள் தொடாத மலை சிகரங்கள் இல்லை. அனைத்து கண்டங்களிலும் அனைத்து மலைகளும் தொட்டு விட்டார். இருப்பினும் மேலும் இந்த தடைகளை எப்படி தகர்த்து அவர் இவ்வளவு உயரம் அடைந்தார் என்பதற்காக பல்வேறு மாணவி மாணவர்களிடையே தொடர்ந்து உரையாற்றி கொண்டு வருகிறார். பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார். 1 லட்சம் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு மேல் அவர் தொடர்ந்து உரையாற்றியுள்ளார். 150 பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தொடர்ந்து உரையாற்றி கொண்டுள்ளார். இந்த போராட்டம் என்பது போராட்டம், விடாமுயற்சி, மன உறுதி அனைத்தும் இவர்கள் செய்திருப்பது என்பது இந்த மொத்த பெண் இனத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் மற்ற பெண் இனமும், அதாவது பள்ளி கல்லூரி மாணவிகள் அனைவரும், இந்த சமூகத்தில் உள்ள அனைத்து பெண்களும் தன் வாழ்வில் தன்னால் எதை சாதிக்க முடியுமோ அதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை குறிக்கோளுடன் இயங்க வேண்டும். ஆணுக்கு பெண் நிகர் என்று கும்மியடி என்று பாரதியார் கூறியது போல் இங்கு ஆண் பெண் வேறுபாடற்ற ஒரு சமூகம் உருவாக வேண்டும். அதற்கான ஒரு முயற்சியாகவே அவர்களின் அனைத்து சிகரம் தொட்ட முயற்சியையும் நான் கருதுகிறேன். அவர்களின் பணி தொடர வேண்டும். அவர்களுக்கு அதாவது அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்குவதற்கு முன் என்னை நானே கேட்டுக்கொண்டேன். அதற்கு நான் தகுதி உள்ளவனா என்பது எனக்கு தெரியவில்லை. ஒரு இமயத்தை தொட்ட ஒரு கல்பனா சாவ்லா விருது பெற்ற ஒரு பெண்மணிக்கு விருது வாங்கும் இது வாழ்த்துரை வழங்கும் அளவிற்கு எனக்கு தகுதி உள்ளதா என்பது தெரியவில்லை. இருப்பினும் இதற்கு வாய்ப்பு அளித்த வாசி யோசி அமைப்பிற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்து முனைவர் ஜென்சி, ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் இந்திய திருநங்கை. இதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு கிராமத்தில், சிறு கிராமத்தில், திருவள்ளூர் மாவட்டத்தில் பிறந்து கிராமத்தில் ஒரு பெண்ணினம் சார்ந்த ஒரு இழிவான மனநிலையில் இருக்கும் பொழுது இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில் இன்னும் ஒரு இழிவான சமூக பார்வை நம்ம இந்த சமூகத்திற்கு உண்டு.